ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து கார்டன் டூர் பார்க்கலாம். அறுவடை பார்த்து பார்த்து உங்கள் கண்கள் போர் அடித்து போயிட்டுருக்கோம். அதனால் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து நான் என் செடிங்களை வந்து காட்டுறேங்க. இது வந்து பூசணிக்காய் செடிங்க. அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு அதை welcome பண்ணிடலாங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பூசணிங்க. பூசணிலையும் வந்து ரெண்டு கொடி வச்சுருக்குறேங்க. எது நல்லா வருதுன்னு பார்த்துட்டு அப்புறம் எடுத்துருவோங்க. இது பெரிய பேக்குன்றதுனால, அதாவது ஒம்போதுக்கு இருபத்தஞ்சுங்க பேக் சைஸு. அதனால் நான் வந்து மூணு கொடி விட்ருக்கேங்க பூசணி கொடியை. இப்போ ரெண்டு கொடி நல்லா வளர்ந்துருச்சுங்க. ஒரு கொடி வந்து சரியாக வளரல, அதை நான் எடுக்கணுங்க. மழை வந்துகிட்டே இருந்ததுனால நான் விட்டுட்டேங்க. சரி பார்க்கலாம் வருதான்னு பார்க்கலாம், வரலைன்னா எடுத்துடலான்னு சொல்லி விட்டுட்டு இருந்தேன். இப்போ இதுக்கு மேலே தாங்க அதை எடுக்கணும். அப்புறம் லாங் பீன் செடியும் இருக்குதுங்க. சொரக்காங்க, இது குண்டு சொரக்காவும் இருக்குது. லாங் பீன்ஸு, அதாவது லாங்காக இருக்கிற சொரக்காயும் போட்டிருக்கேன். இளஞ்செடியும் இருக்குது, காய் வைக்கிற செடியும் இருக்குது. இப்படி வந்து நான் வந்து பேகு வந்து எனது அறுவடை ஆக விட்றதே இல்லைங்க. இப்போ காய் சொரக்காய் செடி வச்சுட்டே இருக்குங்க. இப்போ மறுபடியும் ஒரு நாலு பேக் சொரக்காய் பேக் நட்டு வச்சுருக்குறேங்க. கொத்தவரங்காய் ப பறிச்சுட்டே இருக்கிறேங்க. அதுவும் இப்போ ஒரு அஞ்சு ஆறு பேக்கு கொத்தவரங்காய் நான் நட்டு வச்சுருக்குறேங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பாதி காய் வரும்போதே நம்ம வந்து பேக்கு நம்ம ரெடி பண்ணி அதுக்கு நம்ம ரெடி பண்ணி முளைக்க வச்சு வச்சிடணுங்க. அப்படி வச்சோம்னா தொடர்ந்து நம்மளுக்கு காய் கிடச்சிட்டே இருக்குங்க. பாருங்கள் பிஞ்சு எப்படி விட்டுருக்கு. சொரக்காய் பிஞ்சு, பீக்கங்காய் பிஞ்சு, பாவக்காய் எல்லாமே இருக்குதுங்க. பாருங்கள் பாவக்காயும் இருக்குது பாருங்கள். இது நீங்கள் டூர் கேட்டுட்டிங்களேன்றதுக்கு வேண்டி நான் ரொம்ப லென்த்தாக போனால் உங்களால் நிறைய நேரம் பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு நான் லென்த்தை குறைக்கணுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வீடியோவை வந்து எடுத்துங்க. ஏன்னா இப்போ வீடியோ வந்து நிமிஷம் அதிகமாக போட்டாலும் போக மாட்டேன்துங்க. அதனால் வந்து கொஞ்சம் பத்து நிமிஷத்துக்குள்ளேயே கவர் பண்ணணுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக எடுத்ததுனால நானுமே கொஞ்சம் வேக வேகமாக பேச வேண்டியதாக இருக்குதுங்க. பாருங்கள் காயெல்லாம் இன்னும் வச்சுட்டே தாங்க இருக்குது. பீக்கங்காவாக இருக்கட்டும், பாவக்காவாக இருக்கட்டும், சொரக்காயாக இருக்கட்டும், கத்திரிக்காவாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ வந்து நான் அறுவடை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். கொ கொத்தவரங்காயாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இப்போ நான் அறுவடை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அதை நீங்களும் வீடியோவில் பார்ப்பீங்க. இது வந்து பேட்ச் பை பேட்சாக நான் புது வரவுகளை வர வச்சுட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு இதையும் ஒரு தடவை காட்டுறேங்க நான். பாருங்கள் பூசணிக்காவும் பிஞ்சு வச்சுருக்கு, பொடலங்காவும் பாருங்கள்.
பொடலங்காய் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா வச்சுட்டு இருக்குதுங்க காய். இன்னும் அந்த அறுவடை வீடியோலாம் உங்களுக்கு நான் இன்னும் கொடுக்கலைங்க. இன்னும் அறுவடை வீடியோவை இன்னும் நிறைய வச்சுருக்கிறேங்க. அது ஒன் பை ஒன்னாக தான் உங்களுக்கு ஒன்றா நான் இப்போ கொடுத்துட்டு வரேங்க. ஏன்னா நிறைய அறுவடை பண்ணி வச்சுருக்கிற வீடியோ நான் இன்னும் வச்சுருக்கிறேங்க, போஸ்ட் பண்ணாதே வச்சுருக்கிறேங்க. ஏன்னா இடையில இடையில கமெண்ட்டில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டவுட் கேட்டுடுறீங்க. அப்புறம் அதுக்கு நான் க பதில் சொல்லணுன்றதுனால அதுக்கு ஒரு தனி வீடியோவாக கொடுத்துட்றதுனால என்னால் வந்து தொடர்ந்து அறுவடை வீடியோவை போஸ்ட் பண்ண முடியலைங்க. அதனால தான் சரி டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டு வரேங்க அறுவடை வீடியோவை. இப்போ சுஜா சிஸ்டர் கேட்டதுக்கு இணங்கி இந்த வீ கார்டன் டூர் போடுறேங்க. இது எடுக்கும்போது அஞ்சு மணிக்கு மாடி ஏறணுங்க. இது எடுக்க எடுத்து கீழே இறங்கிறதுக்குள்ளே ஆறு ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து கிளைமேட் வந்து மா அப்படியே மாறி வந்துருச்சு பாருங்கள். நீங்களே பாருங்கள், மாலை நேரங்க இது. நான் எடுக்கும்போது மாலை நேரத்தில் எடுத்திருக்கேன் வீடியோவை. அந்த மாதிரி டைமே இல்லைங்க. காலை நேரம் வந்து அறுவடை பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டுட்டு வேறு எதுனா பூச்சி இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நம்ம கீழே இறங்குறதுக்கே மணி பன்னெண்டு ஆகிடுதுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீடியோ எடிட் பண்ணி அப்லோடு பண்ணி விட்டுட்டு நம்ம சமையல் வேலை பார்த்துட்டு பசங்களை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் சரியாக போயிடுதுங்க. அதனால் வந்து எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால உங்களுக்கு வந்து நான் சாயந்தரத்தில் இதை எடுத்து உங்களுக்கு இன்றைக்கி சுட சுட போஸ்ட்டு பண்ணுறேங்க. அப்படி தான் சொல்லணும் இந்த வீடியோவை. அப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்துருந்ததுங்க, ஒரு பேக் சைஸ் என்ன, எத்தனை செடி வைக்கிறீங்க, இது நீங்கள் எப்படி அதெல்லாம் வச்சு வளர்த்துறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் நான் சொல்கிறேங்க. ஒரு பே நான் வந்து பேக் சைஸ் பார்த்திங்கன்னாங்க பன்னெண்டுக்கு பதினஞ்சு பேக் வச்சுருக்கேன். பன்னெண்டுக்கு பன்னெண்டு தாங்க நிறைய பேக் வச்சுருக்கேன். ஒம்போதுக்கு இருபத்தஞ்சி வந்து ஒரு ஆறு பேக் வச்சுருக்குறேங்க. அப்புறம் அது அது அவ்வளோதாங்க. அதுக்கு அடுத்த சைஸே எனக்கு கிடையாதுங்க. எல்லாமே இதே சைஸ் மட்டும்தான் வச்சுருக்குறேங்க. மற்றபடி ஒம்போதுக்கு ஒம்பது அது மாதிரிலாம் இல்லைங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டு, பன்னெண்டுக்கு பதினஞ்சு, ஒம்போதுக்கு இருபத்தஞ்சி பேக்குங்க தான் வச்சுருக்குறேங்க. ஒம்போதுக்கு இருபத்தஞ்சாக இருந்தால் நான் நான் நல்லா நீங்கள் எருவு எருவு கொடுத்து மண் கலவை நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மூணு செடி வைக்கலாங்க. இல்லை ம கொஞ்சம் மண் கலவை கொஞ்சம் தரமாக இந்த எருவு இல்லை, இலை சருகெல்லாம் போட்டு வச்சுருக்குறேங்க அப்படின்னா கூட ரெண்டு செடி வைக்கலாங்க. நல்லா தாராளமாக வளருங்க. பாருங்கள், அந்த பூசணி இலை பாருங்கள், எவ்வளோ பெரிய இலை. அதுக்கப்புறம் ஒம்பது டு என்னது பன்னெண்டு டு பதினஞ்சு பேக்காக இருந்தால் ரெண்டு செடி நான் வச்சுருக்கிறேங்க. பாஞ்சுக்கு பாஞ்சுலேயும் ரெண்டு செடி வச்சுருக்கிறேன். பன்னெண்டுக்கு பன்னெண்டுக்கு பதினஞ்சுலேயும் ரெண்டு செடி வச்சுருக்கிறேங்க.
பன்னெண்டு பன்னெண்டுக்கு பன்னெண்டு மட்டும்தான் நான் ஒரு செடி வச்சு வளர்த்திருக்கிறேங்க. இது பாருங்கள் கத்திரி செடி. அந்த மாதிரி அது எதுக்கு இந்த சைஸு நான் வந்து சொல்கிறதுக்கு இவ்வளோ தடுமாறுறேன்னா, நான் சைஸே நான் பார்க்கறது இல்லைங்க. எது எருவு போட்டு கலக்கணுமா வச்சு விட்ருவேங்க. ரெண்டு செடி வச்சு விட்ருவேன். நல்லா வந்துச்சுன்னா விட்டுருவேன், இல்லைன்னா அதை எடுத்துருவோங்க. ஒரு செடி எடுத்துருவோங்க. எல்லாமே நம்ம மண்ணுக்கு தகுந்த மாதிரி தாங்க வளரும். நம்ம பேட்ச் பை பேட்சாக நம்ம செடியை போட்டு போட்டு நம்ம நட்டு அந்த அதே மண்ணிலே நம்ம திருப்பி திருப்பி நம்ம விதை ஊனி நம்ம வர வைக்கிறோங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு பேக்கினுடைய மண் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா வளராது. ஒவ்வொரு பேக்கு நல்லா வளரும் மண். அதனால் வந்து நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து செடியை விடுவேங்க. ரெண்டு செடி தாங்க மேக்ஸிமம் வைப்பேன் நான். பாருங்கள் பெரிய பேக்கு தான். இதில் பாருங்கள் ரெண்டு பீக்கங்காய் கொடி போட்டிருக்கேன். அந்த மாதிரி மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு தாங்க வைப்பேன். இல்லை கொஞ்சம் நல்லா இருக்குது மண் அப்படின்னு எனக்கே தெரிஞ்சிச்சுன்னா வேணால் நான் வந்து மூணு செடி விடுவேங்க. இப்போ பாருங்கள் இது மூணாவது பேட்ச்சு நம்ம காய்கறி விளைவிக்கிறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் செடிங்களும் பார்த்திங்கன்னா பீக்கங்காய் கொடியெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இலையெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக தாங்க எனக்கே வருது. என்ன தான் நான் எருவு போட்டிருந்தாலுமே அப்படி தாங்க வருது. பாருங்கள் கொத்தவரங்காயும் நட்டு வச்சுருக்கேன், லாங் பீன்ஸும் நட்டு வச்சு இப்போ கொடி பாருங்கள், அதுக்கு இன்னும் கட்டி விடணுங்க. அந்த மாதிரி வெண்டைக்காவும் பாருங்கள் பிடுங்கி நட்டு வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு செடி தாங்க இதில் வச்சுருக்கேன். இதை வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சு பேக்குங்க ரெண்டு வெண்டைக்காய் செடி வச்சுருக்கிறது. இது சின்ன ரக வெண்டைக்காங்க. இதுக்கு ரெண்டு செடி வைக்கலாங்க. சொரக்காவும் பாருங்கள் இளஞ்செடி நட்டு வச்சுருக்கேன், லாங் பீன்ஸ் வச்சுருக்கேன். இந்த செடிங்களை பற்றி கூட உங்கள்கிட்ட என்னால் பேச முடியலைங்க. ஏன்னா சொல்ல வர விஷயத்தை உங்களுக்கு சொல்லி முடிக்கணுமேன்றதுக்கு வேண்டிய வீடியோவில் நான் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணணுன்றதுக்கு வேண்டிய கடகடகன்னு பேசுகிறதா இருக்குதுங்க. தக்காளி வச்சுருக்கேன் பாருங்கள், இளஞ்செடியில் தக்காளியும் ரெண்டு மூணு தக்காளி செடி வச்சுருக்கேன், சொரக்காய் வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து உங்களுக்கு அடுத்த பேட்சுங்க. சொ கொத்தவரங்காய் அப்படி எல்லா செடியுமே நான் நட்டு வச்சுருக்கிறேங்க. கத்திரிக்காய் செடி பாருங்கள், இன்னுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது. இப்போ நாற்று வந்திருக்கு, நாற்று போட்டு நாற்று ரெடி ஆகிட்டுக்குதுங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் விட்டு அதையும் நான் பிடுங்கி நட்டுருவேங்க. அந்த மாதிரி எனக்கு வீடியோ கொடுக்க டைம் இருக்கிறதுலன்றதுனால லேட் ஆகிடுது. என் தோட்டம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கமெண்ட் கொடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு டவுட் நான் கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்ட்டு நினைக்கிறேங்க. பேகு வந்து இதுதாங்க சைஸு, இப்படி தாங்க பராமரிக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.